ஓ முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூரிலிருந்து உன்னோடு நான் நேரடியாக இக்கணம் பேச வந்திருக்கின்றேன். சற்று நேரத்தில் உன் வாழ்வில் மாபெரும் அதிசயம் நிகழ உள்ளது. உன்னை யார் வேண்டுமானாலும் நம்பாமல் இருக்கலாம், ஆனால் இந்த முருகன் உன்னை முழுமையாக நம்புகின்றேன். யார் வேண்டுமானாலும் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் இந்த முருகன் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டும் இருக்கின்றேன். உனக்காக யாரும் இல்லை என்றும் நிர்கதியாக கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றோம் என்றும் ஒரு பொழுதும் நீ தவறாக எண்ணி விடாதே. நீ விரும்பிய உறவுகளை எப்பொழுதும் உன்னுடன் வைத்து சேர்த்து வைத்து பார்த்து அழகு பார்க்க எப்பொழுதும் ஆசைப்படுகின்றேன். உனக்கு மனம் விரும்பிய நபர்கள் எல்லாம் உன்னை விட்டு சென்று விடுகின்றார்கள். நீ நட்பு பாராட்ட வேண்டும் என்று நினைப்பவர்களிடத்தில் சில மனக்கசப்புகளும் வேறுபாடுகளும் கருத்தில் ஒற்றுமை இல்லாத நிலையும் நிலவுகின்றது. இப்படி நீ நட்பு கொள்ளக்கூடிய இடத்திலெல்லாம் பகைமை வளர்கின்றதே, எதற்கு இந்த நிலைமை? என் அன்பு குழந்தையே, சற்று சிந்தித்து பார்த்தால் வீணான கோபங்களும் தேவையற்ற எண்ணங்களும் செயல்களும் சொற்களும் தான் காரணமாக அமைந்து விடுகின்றது. வீண் கோபம் முன்னால் வந்து நிற்கும் பொழுது வாழ்க்கை ஏனோ பின்னோக்கி தள்ளப்பட்டும் விடுகின்றது. கோபத்தை துறந்தவன் நட்பு வட்டாரத்தில் எப்பொழுதும் சுமூகமாக இருக்கின்றான். வாழ்க்கையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி, மனதளவிலும் சரி, எப்பொழுதும் நிதானத்தோடு இருப்பவனோ அனைவரையும் வென்று ஜெயித்தும் விடுகின்றான். எப்பொழுது எல்லாம் கோபம் வந்து முன் நிற்கின்றதோ அப்பொழுதெல்லாம் வாழ்க்கையில் ஒருபடி பின்னோக்கி அது வைக்கவும் விடுகின்றது. உன்னை பின்னோக்கி தள்ளுகின்ற விஷயத்திற்கு எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுமதி தராதே. உன்னை எது எல்லாம் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல வைக்குமோ அதில் மட்டும் நீ கவனத்தை வை. யாரெல்லாம் உன்னுடைய முன்னேற்றத்திற்கு பாடுபடுகின்றார்களோ, யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அக்கறை செலுத்துகின்றார்களோ, உனக்கு ஒன்று என்றால் உடனே யார் ஓடி வருகின்றார்களோ அவர்கள்தான் உன்னுடைய உண்மையான உறவு. அவர்களை ஏனோ சில சமயங்களில் நீ ஒதுக்குகின்றாய், புறக்கணிக்கின்றாய். அவர்களுடைய பேச்சை நீ மதிப்பது இல்லை. உன்னுடைய அன்பிற்காக ஏங்குபவர்களை ஏனோ உன்னுடைய மனம் ஏற்க முடியாத நிலை இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வேண்டாம். எல்லோரிடத்திலும் அன்பாக பேசு, நேரம் ஒதுக்கு. தனிமையையே எப்பொழுதும் விரும்பிக் கொண்டு இருக்காதே. சற்று சக மனிதர்களுடன் பேசி பழகு.
உனக்கு என்று எப்பொழுதும் ஒருவராவது இருக்கும்படி பார்த்துக்கொள். அதுதான் வாழ்க்கைக்கு உதவிகரமாக இருக்கும். உனக்குள் இருக்கின்ற பயத்தை விடு. வாழ்க்கை பற்றிய பயத்தை விடு. வாழ்க்கை ஒரு பயணம். ஏற்றங்களும் இரக்கங்களும் மேடுகளும் பள்ளங்களும் இருளும் ஒளியும் கலந்துதான் இருக்கும். இருளை பார்த்து பயந்தால் வெளிச்சத்தை நோக்கி எப்படி பயணம் செய்வாய்? இரக்கத்தில் இறங்க மறுத்தால் எப்படி மேட்டை சந்திப்பாய்? என் அன்பு குழந்தையே, சோதனைகளும் கஷ்டங்களும் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி நம்பிக்கையோடு நீ முன்னேற வேண்டும். அந்த சோதனைகளையும் தடைகளையும் முறியடிக்க சக்தி கொடு முருகா என்று என்னிடம் கேள். நான் சக்தியை கொடுப்பேன். ஆற்றலை அளித்து நல்ல அனுபவங்களையும் வழங்குவேன். அனுபவங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உதவும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.